பீர்பால் கதைகள் பகுதி பத்து. மன்னரின் கனவு. ஒரு நாள் மன்னர் அக்பர் துயரமான முகத்துடன் மன்றத்திற்கு வந்தார். அவருடைய முகத்தை பார்த்ததும் அனைவரும் பதறினார்கள். அந்த நேரத்தில் பீர்பால் மட்டும் அமைதியுடன் கேட்டார், மன்னா, இன்று உங்கள் முகம் ஏன் இப்படி வாடிப்போய் இருக்கிறது? அக்பர் கொஞ்சம் சீராக சுவாசித்து விட்டு கூறினார், பீர்பால், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதில் என் எல்லா பல்லும் விழுந்து விட்டது. அது ஒரு மிக மோசமான குறியீடு. என் உறவினர்கள் எனக்கு முன்பாக இறந்து விடுவார்கள் என்று ஒரு ஜோதிடர் சொன்னார். பீர்பால் சிறிது சிரித்தார். மன்னா, அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. என் நண்பர் ஒரு அருமையான கனவு பொருள் அறிந்தவர். அவரை இங்கே வரவழைக்கட்டுமா? அக்பர் உடனே சம்மதித்தார். அடுத்த நாள் பீர்பால் ஒருவரை அழைத்து வந்தார். அவர் மிக நேர்த்தியான உடையில் அறிவாளி போல தோன்றினார். அவர் மன்னரை பார்த்தவுடன் சொன்னார், மன்னா, நீங்கள் கண்ட கனவு மிகச்சிறந்தது. அதில் உங்கள் எல்லா பல்லும் விழுந்தது என்பதற்கான பொருள் உங்கள் வாழ்க்கை நீண்டது. உங்கள் எல்லா உறவினரை விட நீங்கள் அதிக நாட்கள் வாழ்வீர்கள். மன்னர் மகிழ்ந்தார். அந்த நபருக்கு நூறு தங்க நாணயம் பரிசாக வழங்கினார். அதற்கு பிறகு பீர்பால் மெதுவாக சென்று கேட்டார், மன்னா, நேற்றைய நாளை நினைவில் வையுங்கள். உங்கள் ஜோதிடரும் இதையே தான் சொன்னார். உங்கள் எல்லா உறவினரும் உங்களுக்கு முன் இறந்து விடுவார்கள் என்று. ஆனால் அவர் சொன்ன முறையை பாருங்கள், பயம் ஊட்டினார். ஆனால் இவர் அதே செய்தியை நல்ல வார்த்தையில் சொன்னார். அதற்குத்தான் உங்கள் மனசு மகிழ்ந்தது. அக்பர் சிரித்து விட்டார். உண்மைதான் பீர்பால், உண்மை எப்போதும் ஒன்றுதான். அதை எப்படி சொல்கிறோம் என்பதில்தான் அதன் மதிப்பு இருக்கிறது. பாடம்: ஒரே உண்மைதான், ஆனால் அதை அழகு சொல்லை தேர்ந்தெடுத்து சொன்னால் அது இன்னொருவருடைய மனதில் ரசிக்கக்கூடியதாக இருக்கலாம்.